1962ஆம் ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி தமிழகத்தின் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்த இவர் தமிழக விவசாய கல்லூரியில் BSc வேளாண் படிப்பும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மக்கள் தொகை ஆய்வு பிரிவில் முதுகலை மேல் படிப்பும் முடித்தார். காணாமல் போன குழந்தைகள் என்ற தலைப்பில் பகுப்பாய்வு செய்து சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டத்தையும் பெற்றார். பின்னாளில் மனித ஆற்றல் பிரிவில் முதுகலை பட்டமும் பெற்றார். கட்டுக்கோப்புடன் உடலை வைத்திருப்பது, ஏழை எளிய மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுடன் கலந்துரையாடுவது, இடைவிடாத உடற்பயிற்சியில் ஈடுபடுவது என தொடர்ச்சியாக தன்னை எப்போதும் மும்முரமாக வைத்துக் கொள்வதில் ஆர்வம் மிக்கவராக இருந்தார். நீச்சல், தடகளம், துப்பாக்கிச் சுடுதல், நீண்ட தூரம் மிதிவண்டி ஓட்டுதல் போன்ற விளையாட்டிலும் இவருக்கு ஆர்வம் உண்டு. 2013ஆம் ஆண்டில் tamilnadu கடலோர காவல்படை தலைமை அதிகாரியாக இருந்தபோது கன்னியாகுமரி முதல் சென்னை வரையிலான 890 கிலோமீட்டர் தூர சைக்கிள் ஓட்டத்தை வழிநடத்தி கடலோர குடியிருப்பு வாசிகளிடையே கடலோர காவல்படை பணியின் சிறப்புகளை விளக்கிய நடவடிக்கை மாநில அளவில் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்திய காவல் பணியில் 1987ஆம் ஆண்டு சேர்ந்த இவருக்கு தமிழக காவல் பிரிவு ஒதுக்கப்பட்டு தருமபுரி, கோபிச்செட்டிப்பாளையம், சேலம், திண்டுக்கல் உள்ளிட்ட இடங்களில் பணியாற்றினார். பிறகு பதவி உயர்வு பெற்று செங்கல்பட்டு, சிவகங்கை, கடலூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் பணியாற்றினார். இதைத் தொடர்ந்து காவல்துறை துணைத் தலைவராக பதவி உயர்வு பெற்று விழுப்புரம் சரகத்திலும் வடசென்னை, தென் சென்னை ஆகிய காவல் சரகத்தில் இணை ஆணையாளராகவும் திருச்சி சரக டிஐஜியாகவும் இவர் பணியாற்றினார். பின்னர் கரூரில் உள்ள tamilnadu காகித ஆலையின் தலைமை கண்காணிப்பு அதிகாரியாக நியமிக்கப்பட்ட இவர் அங்கு டிஐஜி அந்தஸ்திலிருந்து ஐஜியாக பதவி உயர்வு பெற்று பணியை தொடர்ந்தார். காவல்துறை தலைவராக பதவி உயர்வு பெற்றதும் 2008ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரை tamilnadu காவல்துறையின் சிறப்பு அதிரடி தலைவராக சைலேந்திர பாபு பணியாற்றினார். இதைத் தொடர்ந்து கோவை நகர காவல்துறை ஆணையாளராகவும் பின்னர் tamilnadu காவல்துறையின் வடக்கு மண்டல காவல்துறை தலைவராகவும் இவர் பணியாற்றினார். இதன் பிறகு 2012ஆம் ஆண்டில் காவல்துறை கூடுதல் டிஜிபியாக பதவி உயர்வு பெற்றதும் tamilnadu கடலோர காவல்படையின் தலைமை அதிகாரியாக 4 ஆண்டுகள் பணியாற்றினார். பின்னர் காவல்துறை சட்டம் ஒழுங்கு பிரிவில் கூடுதல் டிஜிபியாக ஒரு மாதத்திற்கும் குறைவான காலமே பணியாற்றிய இவர் மீண்டும் கடலோர காவல்படை கூடுதல் டிஜிபியாக நியமிக்கப்பட்டு அந்த பதவியில் சரியாக ஒரு ஆண்டு ஒரு மாதம் நீடித்தார். இதன் பின்னர் சிறைத்துறை கூடுதல் டிஜிபியாக 2017ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நியமிக்கப்பட்ட இவர் அதே ஆண்டு அக்டோபர் மாதம் ரயில்வே கூடுதல் டிஜிபியாக நியமிக்கப்பட்டார். அதே பிரிவில் இவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டு டிஜிபி அந்தஸ்தில் சைலேந்திர பாபு பணியை இப்போது தொடங்குகிறார்.